மாலை கொண்டாடும் பெண்ணை என் பாட்ட கேளு, உண்மைகள் சொன்னேன் சுதியோடு லயம் போலவே. இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணை என் பாட்ட கேளு, உண்மைகள் சொன்னேன். வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் பந்தம் முடி போட்ட சொந்தம் பிரிவன்னு சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணவி அமைந்தால பேரம்பமே. மடி மீது குயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மலையாளில் நேசம் ஒரு கோடி, நெஞ்சமென வீணை பாடுவேன் தோழி, சந்தோஷ சாம்ராஜ்யமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணை என் பாட்ட கேளு, உண்மைகள் சொன்னை. கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதம்மா. சோழ மயில் தன்னை சிற வைத்து பூட்டி ஆடென்று சொன்னால் ஆடாதம்மா. நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் காவல்கள் எனக்கில்லையே. சோகங்கள் எனக்கும் நெஞ்சோட இருக்கும், சிரிக்காத நாளில்லையே. துக்கம் சில நேரம் பொங்கி வரும் போதும் மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணே, என் சோகம் என்னோடுதான். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணை என் பாட்ட கேளு, உண்மைகள் சொன்னேன் சுதியோடு லயம் போலவே. இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே.